الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا قال النبي صلى الله عليه وسلم إن أصدق الحديث كتاب الله وأحسن الحديث حديث محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار வானங்களையும் பூமியையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அத்தாவிற்கு எல்லா புகழும் அந்த இயக்க அறிவினின் சாந்தியும் சமாதானமும் சத்திய தோதகர் சன்மார்க்க போதகர் மாதர் மீதும் அவர்களது சொல் செயல் அங்கீகாரத்தை எழுதவராமல் பின்பற்றி வாழ்ந்து மரணித்த உத்தம சத்திய சகாபாக்கள் சகாவிய பெண்மணிகள் மீதும் உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் என்றென்றும் இரண்டு நலவட்டுமாகும் கணியத்திற்குரிய அத்தாவி நல்லடியார்களே நாற்பத்தி ஏழாவது வருடத்தின் மொஹரம் மாதத்தில் அமர்ந்திருக்கிறோம் செய்திகள் இருக்கிறது அதுல இரண்டு செய்திகள் நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய சுண்ணத்தான விஷயங்களாக இருக்குது இன்னும் இரண்டு விஷயங்கள் மூட நம்பிக்கைகள் கடந்த விஷயமாக இருக்குது இன்னும் இரண்டு விஷயங்கள் படிப்பினை ஊட்டக்கூடிய விஷயமாக அமைந்திருக்கு இந்த முகரம் மாதம் தொடர்பாக இந்த ஆறு முக்கியமான விஷயங்களை நாம் அறிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் இந்த முகரம் ஒன்று வந்துவிட்டது என்று சொன்னால் முகரம் மாதம் தொடர்பாக சில வழிகாட்டுதல்களை சில கட்டளைகளை அல்லாம் அல்லாவுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள் இது சுண்ணத்தான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய காரியம் அதே போன்று இந்த மிதத்தான காரியங்களும் நம்முடைய கலா நம்முடைய இஸ்லாமிய சமூகத்திலே ஏற்பட்டு இருக்கிறது புத்தாண்டு இஸ்லாமிய புது வருட பிறப்பு என்கின்ற ஒரு கொண்டாட்டம் இருக்குது இந்த இரண்டுமே நம்ம பார்க்கணும் ஒண்ணு முகவரம் தொடர்பாக இஸ்லாமிய மறக்க நமக்கு என்ன சொல்லித்தருது அல்லாஹ் தொடர்பான என்ன கட்டளைகளை நமக்கு சொல்லித்தாராம் அதை நாம பின்பற்றினால் நமக்கு நன்மை கிடைக்கும் அந்த அடிப்படையில் இந்த முகரம் ஒன்று தொடர்பாக புத்தாண்டு விதத்தான மார்க்கத்தில் இல்லாத கலாச்சாரம் அதை தெரிந்து கொண்டு அதிலிருந்து விலகி இருக்கும் ஏன்னா அதுல ஈடுபட்டோம்னா அதன் மூலமாக நமக்கு தீமைகள் ஏற்படும் எப்படி முகரம் மாதம் தொடர்பாக இஸ்லாம் சொல்லித் தந்த விஷயங்களை கடைபிடித்தோம் என்று சொன்னால் நன்மை கிடைக்குமோ அதே போன்று மார்க்கத்தில் இல்லாத புத்தாண்டு கொண்டாட்டங்களை கடைபிடித்தால் நமக்கு தீமைகளை ஏற்படும் இந்த இரண்டையும் அறிந்து கொள்வதற்கு நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம் ஒன்று நன்மை தரக்கூடிய வழி இன்னொன்று தீமை ஏற்படுத்தக்கூடிய வழி நன்மை தரக்கூடிய வழிகளை அறிந்து கொண்டு நன்மைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் தீமை தரக்கூடிய வழிகளை அறிந்து கொண்டு அதிலிருந்து விலகி இருக்கக்கூடிய நூலாக இருக்க வேண்டும் இது இரண்டு விஷயங்கள் அடுத்த இரண்டு விஷயங்கள் என்னவென்று சொன்னால் முஹர மதத்தினுடைய பத்தாவது நாள்

செய்யப்பட்டார்கள் என்பதற்காக அதை துக்கமாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக அந்த பத்தாவது நாளே மீன் சாப்பிடக்கூடாது கறி சாப்பிடக்கூடாது இது போன்ற கலாச்சாரங்களை துக்கம் அனுஷ்டிக்க வேண்டும் என்கின்ற மார்க்கத்தில் இல்லாத விஷயங்களை புகுத்தி இருக்கிறாங்க அதே அறிந்து கொண்டு அதுல விலகி இருக்கணும் ஆசிரம் ஒன்று நோட்டால் நன்மைகள் கிடைக்கும் கருப்பலாவிற்கு துக்க அனுஷ்டம் அனுஷ்டானம் நம்ம ஏற்படுத்தினோம் என்று சொன்னால் அதன் மூலமாக தீமை ஏற்படும் இந்த இரண்டும் நம்ம சரியான முறையிலே அறிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் இது ரெண்டு மொத்த ரெண்டு படிப்பினைகள் ரெண்டு நன்மையான காரியங்கள் ரெண்டு மிகத்தான தீமையான காரியங்கள் ரெண்டு படிப்பினைகள் என்னவென்று சொன்னால் இது ஹிஜ்ரி ஆண்டு என்று சொல்லி அழைக்கிறோம்ல இந்த ஹிஜ்ரி ஆண்டு தொடர்பாக ஹிஜ்ரி ஆண்டு எப்படி உருவாக்கப்பட்டது அது தொடர்பாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும் ஹிஜ்ரத் சம்பந்தமான படிப்பினைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் நவீனையும் சுலாலை சொல்லாமல் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் பண்ணி மதினாவுக்கு போனாங்க சகாபத்தில் போனாங்க அப்படி ஹிஜ்ரத் சென்றதற்கு பிறகுதான் இஸ்லாமிய மார்க்கம் ரொம்ப மேலும் ஆரம்பிச்சது

அதிலிருந்து படிப்பினைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் தொடர்பாக இந்த ஆறு முக்கியமான விஷயங்கள் இருக்கு தீமை தரக்கூடிய விஷயங்கள் ரெண்டு தரக்கூடிய விஷயங்களை நாம் அறிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில் முதலாவதாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால் முகர மாதம் தொடர்பாக இஸ்லாம் சொல்லித் தரக்கூடிய செய்தி என்ன முகரம் என்பது இந்த மாதத்திற்குள்ளே பெயர் ஏன் இந்த பெயர் இந்த மாதத்திற்கு சூட்டப்பட்டது என்று சொன்னால் இந்த மாதத்தில் போர் செய்வது தடுக்கப்பட்டிருக்கிறது போர் செய்வது கூடாது என்று தடுத்திருக்கிறாங்க தடை செய்யப்பட்டது என்று அர்த்தம் என்ன தடை செய்யப்பட்டது என்று சொன்னால் போர் செய்வது தடை செய்யப்பட்டது அதனால இந்த மாதத்திற்கு முகரம் என்கின்ற பெயர் சூட்டப்பட்டது இது முகமது நபி நபியாக ஆனதற்கு பிறகு சூட்டப்பட்ட பெயர் கிடையாது ரசூலை பிறப்பதற்கு முன்பாகவே இந்த மாதத்திற்கு முகரம் என்ற பெயரத்தை மக்களுக்கு காத்திருக்க அவர்களும் இந்த மாதத்தில் போர் செய்ய மாட்டார்கள் போர் செய்வது இந்த மாதத்தில் நம்பிக்கை தான் காப்பிரட்டம் இருந்தது ரசுல்ல பிறப்பதற்கு முன்பாகவே முகர மதத்துல போர் செய்யக்கூடாது முகர மதத்தில் போர் செய்வதை தடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அந்த மாதத்திற்கு முகரம் என்கின்ற பெயரை சுட்டி வந்திருக்கிறாங்க அதை இஸ்லாம் அங்கீகரிக்கும் பக்கத்து காசுகளை தானே சுட்டினாங்க குறைசிகள் தானே சுட்டி நிற்கிறாங்க அதை ஏன் நம்ம அங்கீகரிக்க வேண்டும் என்று இஸ்லாம் அப்படி அதுக்கு மாத்தமா சொல்லலை அவர்கள் எப்படி அந்த முகரம் என்கிற பெயரை பயன்படுத்தி வந்தார்களோ அதே போன்ற பெயரை இஸ்லாமிய மார்க்கமும் ஏற்றுக்கொள்ளுது முகரம் என்கின்ற பெயரைத்தான் நவீனின் சுலாலை சிலம்பர்களும் சொல்லியிருக்கிறாங்க நவீனின் சுலாலை சிலம்பர்கள் இந்த முகரம் என்கிற பெயரை கொடுத்துதான் ஹதிஸ்களில் எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறாங்க இப்ப மக்கத்து காசுகள் பயன்படுத்தி அதே பெயரை நவீனின் சிலாலோசனை பயன்படுத்தி இருக்கிறாங்க இந்த போர் செய்வது தடுக்கப்பட்டது என்கின்ற காரணத்திற்காகத்தான் இந்த மாதத்திற்கு முகரம் என்கிற பெயர் சூட்டப்பட்டது ஆனாலும் மக்கள் காசுகள் இருக்கிறாங்கல்ல அவங்க சில தந்திரங்களை கையாண்டாங்க சில சூழ்ச்சியான நடவடிக்கைகள்ல ஏற ஈடுபட்டாங்க எப்படிப்பட்ட சூழ்ச்சிகளில் ஈடுபட்டார்கள் என்று சொன்னாங்க நம்பிட்டாங்க முகரம் என்று சொன்னால் போர் செய்யக்கூடாது போர் செய்வது இந்த மாதத்தில் தடை செய்யப்பட்டது எங்களை நம்பிக்கை அவர்கிட்ட இருக்குது அதனால அவங்க என்ன செய்வார் என்று சொன்னால் அவங்களுக்கு போர் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு விருப்பம் கட்டாயம் ஏற்பட்டது என்று சொன்னால் முகர மாதம் இல்லை உதாரணத்திற்கு செவ்வாய் மாதத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் செவ்வாய் மாதத்தில் போர் செய்யணும்னு ஆசைப்படுறாங்க போர் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க என்ன போர் செய்ய கூடாது என்கின்ற நினைத்தார் செவ்வால் மாதத்தில் இருக்கிறாங்க அந்த செவ்வாய் மாதத்தில் போர் நடக்குது அவங்க போற தோற்கற மாதிரி வருது அல்லது போல் செய்ய வேண்டாம் என்று நினைக்கிறார்கள் என்று சொன்னால் செவ்வாய் மாதத்தை முகரம் மாதம் அறிவிச்சிருவான் இது செவ்வாய் மாதம் இல்லை இது முகர மாதம் அதனால் போல் செய்யக்கூடாது என்று அறிவித்து விடுவார்கள் அதே போன்று அவர்கள் முகர மாதத்தில் இருக்கிறான் முகர மாதத்திலிருந்து போல் செய்யக்கூடாது ஆனா போர் செய்கிற ஆசைப்படுறான் அவன்கிட்ட ஆயுதங்கள் எல்லாமே இருக்குது ஆனா போர் செய்கு நினைக்கிறார்கள் என்று சொன்னால் முகர மாதத்தில் போல் செய்யக்கூடாது அவன் முகர மாதத்துல இருக்கிறான் அந்த நேரத்தை என்ன அறிவிச்சிருவார்கள் என்று சொன்னால் இது முகரம் கிடையாது இது வேற மாத முகரம் மாதம் அடுத்த மாசம் தான் வரும் இல்லைன்னா அதுக்கு அடுத்த மாசம் தான் வரும் என்று மாதத்தை மாற்றக்கூடிய ஒரு பழக்கம் மக்கத்து காற்றுகிட்ட இருந்தது இதே அல்லா தன்னுடைய திருமறை குரானே கண்டிச்சு சொல்றான் முகரம் என்கிற பெயரை அல்ல ஏத்துக்கிட்டான் மக்கத்து காப்பிர்கள் பயன்படுத்தினாலும் அந்த பெயரை அல்ல அங்கீகரிச்சுட்டான் ஆனா இந்த நடவடிக்கை இருக்குதுல இவங்க இஷ்டத்துக்கு மாற்றது பெயரை மாற்றது யூதர்களும் கிறிஸ்தவர்களும் வேதத்துல மாற்றம் செய்வாங்க அதை இஸ்லாமிய மார்க்கம் கண்டிக்கிறதுல அதே போன்று இந்த முகரம் என்கின்ற மாதத்தை மாற்றுவதையும் இஸ்லாமிய மார்க்கம் கண்டிக்கிறது அல்லா தன்னுடைய திருமலை ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தேழாவது ஒத்திவைப்பதற்கு அது இறை மறுப்பை அதிகப்படுத்தும் வார்த்தை என்பது கடுமையான வார்த்தையாக இருக்குது என்ன மாதத்தை அது வெறும் பார்க்கல சாதாரண ஒரு விஷயமாக பார்க்கல நீங்கள் மகரம் மாதத்தை ஒத்தி வைத்தீர்கள் என்று சொன்னால் அதை மாற்றினீர்கள் என்று சொன்னால் அது உங்களுடைய இறைமுறை குஃபுரை அதிகம் என்பதாக அல்ல தன்னுடைய திருமறை குழாலை சொன்னால் அந்த மாதத்திற்குரிய கண்ணியத்தை நம்ம கொடுக்கணும் அந்த மாதத்திற்குரிய கண்ணியத்தை நம்ம வழங்கவில்லை என்று சொன்னால் நம்மிடத்தில் இறைமுறுப்பு ஏற்பட்டுவிடும் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக இருக்க காசர்கள் மொஹரம் என்கின்ற மாதத்துக்கு கண்ணியம் கொடுத்தாங்க ஆனா மாதத்தை இஷ்டத்துக்கு ஒத்தி வச்சாங்க மாத்தினாங்க அதை அல்ல கண்டிச்சு அது குஃபர் இறை மறுப்பு உங்களுக்கு அதை அதிகப்படுத்திவிடும் என்கின்ற எச்சரிக்கை அல்ல தன்னை திருமலை குரானை தெரிவிக்கிறோம் நவீன சிலாலை சிலம் சொல்றாங்க மக்கத்து காசுகள் துல்காஜா துலகை முகரம் இந்த மூன்று மாதங்களிலும் போர் செய்ய மாட்டாங்க ஏன் போர் செய்ய மாட்டார்கள் என்று சொன்னால் துல்கஜ் மாதத்துல ஹஜ்ஜு செய்யணும் ஏன்னா மக்கத்து காசுகள் ஹஜ்ஜுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க கடுமையான முக்கியத்துவத்தை வழங்கினாங்க அதனால ஹஜ் செய்வதற்காக பூமியின் பல்வேறு பகுதியிலிருந்து பயணம் செஞ்சு மக்கள் வருவாங்கல்ல இன்னைக்கு ஏறினா ஒரே நாளில் போய் இறங்கிடலாம் ஆனா அந்த காலத்துல அப்படி கிடையாது மாச கணக்குல நாட்கணக்குல பயணங்கள் இருக்கும் ஆனால அந்த காலத்தில் ஹஜ் செய்ய வேண்டும் என்பதற்காக பல்வேறு பகுதியைச் சேர்ந்த மக்கள் திருக்காயா மாதத்தில்தான் தன்னுடைய ஊரை விட்டு கிளம்பி வருவாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன செய்வாங்க ஹஜ் செய்ய வேண்டும் என்பதற்காக கிளம்பி வருவாங்க அதனால ஹஜ்ஜுக்காக கிளம்பக்கூடிய மாதமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் துல்கா மாதத்தில் போர் செய்யக்கூடாது என்று தடை செஞ்சிருந்தாங்க முழுவெஞ்சு மாதத்தில் ஹஜ்ஜு செய்யக்கூடிய மாதம் அதனால அந்த மாதத்தில் ஹஜ் செய்ய போர் செய்யக்கூடாது என்று தடை செஞ்சிருந்தாங்க அடுத்து வரக்கூடிய மொஹர மாதம் இருக்குதுல அது ஹஜ்ஜை முடித்துவிட்டு விட்டு மக்கள் தன்னுடைய ஊருக்கு செல்லக்கூடிய நாள் அதனால அந்த மொஹர மாதத்திலும் போர் செய்யக்கூடாது என்று மூன்று மாதங்களையும் போர் செய்வதற்கு தடுக்கப்பட்ட மாதங்களாக இருந்தாங்க ஆரம்ப காலத்திலிருந்து ஏற்படுத்தி வழக்கமாக இருந்தது காசு காலத்தில் வாங்க அவங்களுக்கு போர் அடிக்கு எப்படி போர் அடிக்குது போர் செய்யக்கூடாது போர் செய்யக்கூடாது முகரமும் போர் செய்யக்கூடாது முப்பது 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 தொண்ணூறு நாட்கள் போர் செய்யாமல் இருப்பது என்பது மூன்று மூன்று மாதங்கள் தொடர்ச்சியான மாதங்கள் ஒரு புனிதமான மாதங்கள் கண்ணியமாக நடப்பது என்பது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு சிரமமாக இருக்குது அதனால மக்கத்து காப்பிரர் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் துருக்காயா துருகட்சி அது அப்படியே இருக்கும் அதற்கு அடுத்து வரக்கூடிய முகர மாதம் இருக்குதுல்ல அந்த முகர மாதத்தை சஃபர் மாதத்துக்கு மாத்திடுவாங்க சஃபர் மாதம் வரும்ல அந்த சஃபர் மாதத்துக்கு முகரம் என்று பெயர் சொட்டி துல்காஜா துல்கேஜ் அடுத்து முகரம் வரணும் ஆனால் முகரம் வராமல் அது சஃபர் மாதம் துல்காதா துல்கேஜ் சஃபர் என்கின்ற மாதத்தை மாற்றக்கூடியவர்களாக மக்கத்து காப்பர்கள் இருந்தாங்க என்று நேம் சிலாரேஸ்வரம் அவர்கள் மக்கத்து காப்புகளை கண்டித்து சொல்றாங்க சிவராஸ்வரம் அவர்களும் இது மக்கத்து ஒரு தவறான நடைமுறை மகர மாதத்தை அவங்க இந்த அளவுக்கு மாற்றியிருந்தாங்க ஏன்னா அந்த மாதத்துக்கு புண்ணியம் கொடுக்க மகத்துவம் வழங்க வேண்டும் அது புனிதமிக்க மாதம் என்பதை மக்கத்து காப்பர்கள் ஏற்றிருந்தாங்க அந்த மாதத்தில் அவங்க கண்ணியமாகத்தான் நடந்து வந்தார்கள் ஆனா அந்த மாதத்துல நடக்கிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது என்பதற்காக மாதத்தையே மாற்றி வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் மக்கத்து காப்பில் இடத்தில் எந்த காரணத்தினால் அதை அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் கடுமையாக கண்டிக்கிறார் அதன் மூலமாக நமக்கு தெரியக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால் இந்த மாதத்துக்கு நம்ம கண்ணியம் கொடுக்கணும் மகத்துவம் கொடுக்கணும் ரமலான் மாதத்தில் நோன் வந்து விட்டது என்று சொன்னால் நம்முடைய நடவடிக்கை எப்படி மாறுது அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம் ரமலான் மாதம் ஒண்ணு வந்து விட்டது என்று சொன்னாலே நம்முடைய நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி மாறும் அந்த மாதத்துக்கு எப்படி கண்ணியம் கொடுக்கிறது எப்படி மகத்துவம் கொடுக்கணும் அதே போன்று முகர மாதத்திற்கு நம்ம மகத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் ஆனா மக்கத்து காற்றுகளை வழங்கிய மகத்துவத்தை கூட இன்னைக்கு நாம கொடுக்காம ஏன்னா முகர மாதத்தை பத்தி தெரியல இந்த அளவிற்கு அது முக்கியத்துவப்படுத்தப்பட்ட மாதம் என்பதை நம்ம விளங்காமல் அறியாமல் இருக்கிறோம் ஆனா இஸ்லாமிய மார்க்கம் இந்த முகர மாதத்திற்கு கடுமையான முக்கியத்துவத்தை வழங்கி இருக்கு அதாவது அல்ல கடுமையா கண்டிச்சு சொல்றோம் அது குஃபுரை அதிகப்படுத்தும் மாதத்தை மாற்றி வைப்பதே குஃபுரை அதிகப்படுத்தும் என்கின்ற அளவிற்கு அல்ல கண்டித்து சொல்கிறான் என்று சொன்னால் அந்த அளவுக்கு முகரம் என்பதற்கு நம்ம கவனம் செலுத்தக்கூடிய ஒரு மாதம் என்பதை நவியனையும் சொல்லால சிரம சொல்றாங்க இரண்டாவதாக இந்த முகர மாதத்திற்கு அல்லாம் அல்லாவுடைய தூதரன் சொல்லித்தரக்கூடிய அடுத்த முக்கியமான சிறப்பு என்னவென்று சொன்னால் இது வந்து புனிதமிக்க மாதம் என்பதை அல்லாம் அல்லாவுடைய தூதரன் சொல்றாங்க நவீனே அல்லாத்துடைய திருமலை குரலே சொல்லி தருகிறான் அல்லாஹ் இந்த வானம் பூமியை படைத்த உடனேயே ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதங்கள் என்பதை நிர்ணயம் சொல்லிட்டான் நாமல்லாம் புதுசா கண்டுபிடிக்கல மனிதர்களை ஆராய்ச்சி பண்ணி புதுசாக உருவாக்கிய விஷயங்கள் இந்த மாதம் பன்னெண்டு மாதம் கிடையாது இது அல்லாஹ் ஏற்படுத்திய நேரு அல்லாஹ் உருவாக்கிய நேரு மாதம் ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம் என்ன என்பது எல்லாம் ஆரம்பத்தில் நிர்ணயம் செஞ்சுட்டான் அந்த நிர்ணயம் செஞ்சுட்டு எல்லாம் சொல்கிறான் அதில் நான்கு மாதங்கள் புனிதமான மாதம் நவீனின் சிவாலை சிலம்பர்கள் அதை விளக்கும் பொழுது ஹஜ்ஜத்துல் விதாவிலே கடைசி இடத்துல ரசூலா சொல்றாங்க பனிரெண்டு மாதங்கள் அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதங்கள் அது வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம் நான்கு மாதங்கள் புனிதமான மாதம் அதில் மூன்று புனித மாதங்கள் தொடர்ச்சியாக வரக்கூடியது முகரம் நான்காவது புனிதமான மாதம் ரஜம் மாதம் என்று நவியலையும் சுல்லாதேஸ்வரம் சொல்றாங்க சுலாரேஸ்வரம் அவர்கள் இந்த மொகர மாதம் என்பது புனிதமிக்க மாதம் என்பதை நம்ம கெட்டு செஞ்சிருக்கிறாங்க அறிவித்து தந்திருக்கலாம் அப்ப இந்த மாதத்தை நம்ம புனிதமிக்க மாதமாகவே நம்ம மதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இது அல்லது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு இரக்கம் கண்ணியம் என்ன இறக்கம் என்ன கண்ணியம் என்று சொன்னால் அல்ல சில நாட்களை சில இரவுகளை சில மாதங்களை புனித நிக்கலாக ஆக்கியிருக்கிறான் ஏன் ஆக்கியிருக்கிறான் தெரியுமா அது அந்த மாதத்துக்குள்ள ஒரு சிறப்பு மட்டும் கிடையாது மனிதர்கள் மீது அல்லாஹ் ஏற்படுத்தி அல்லாவுடைய இறக்கத்திற்கான அடையாளம் ஏன்னா நைலக்கும் கதிர் இரவு நம்ம கேள்விப்பட்டது ஒரு இரவு தான் அந்த இரவுக்கு அல்ல கண்ணியத்தை கொடுத்திருக்கிறான் அந்த இரவு எல்லாம் சொல்லி காட்டும் போது நெய்லக்கும் கதிர் கண்ணியமிக்க இரவு என்று சொல்றான் அதன் மூலமாக அல்ல தான் இறக்கம் காட்டுல எப்படி இறக்கம் காட்டுல அந்த ஒரு இரவு என்பது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது அந்த ஒரு இரவில் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல நல்லவர்கள் இருக்குதுல அந்த ஒரு இரவில் நீங்கள் ஈடுபடக்கூடிய வணக்க வழிபாடுகள் ஆயிரம் மாதங்களில் ஈடுபடக்கூடிய வணக்க வழிபாடுகளை விட சிறந்தது ஒரு நைட் செஞ்சா போதும் ஆயிரம் மாசமாக நீங்க தோல்ந்திருப்பீங்கல்ல அதை விட அதிகமான நல்லவர்கள் கிடைக்கும் இது அல்லாவுடைய கருணை தானே அல்ல நம்மீது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு இறக்கம் அதே இறக்கம் தான் இந்த முகர மாதத்திற்கு இந்த முகர மாதத்தை அல்லா புனிதமிக்க மாதமாக ஆக்கி இருக்கிறாங்க என்று சொன்னால் அது நன்மீது உள்ள கண்ணியத்தில் நம்மீது உள்ள இரக்கத்தின் காரணமாகத்தான் மற்ற காலங்களில் நாம் நல்ல முறைகள் செய்தோம் என்று சொன்னால் நமக்கு எந்த அளவுக்கு நற்புழி கிடைக்குமோ விட இந்த புனிதமிக்க மாதங்களில் நாம் நற்சைகள் செய்தோம் என்று சொன்னால் எக்கச்சக்கமான நன்மைகள் கிடைக்கும் கோடிக்கணக்கான நன்மைகளை கொள்ள அடிக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாதம் என்பதை உணர்த்தக்கூடிய விதமாகத்தான் அல்லாஹ் இந்த மாதத்தை புனிதமிக்க மாதம் என்பதை அறிவித்திருக்கிறார் என்பதை நாம் தெளிவான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும் இது ரெண்டாவது விஷயம் மூன்றாவதாக முகர மாதம் தொடர்பாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால் இந்த மாதத்தை நபியன் சுல்லாலே செல்லாம் அவங்க சொல்லி காட்டும் போது ஷவுருல்லா இது அல்லாவுடைய மாதம் என்று சொல்லி காட்டும் எல்லாமே அல்லாவுடைய மாதம்தான் படைச்ச எல்லா மாதங்களும் அல்லாஹ் படைத்த மாதங்கள் தான் அல்லாவிற்கு சொந்தமான மாதங்கள் தான் அதை மாற்றுக்கிறதே கிடையாது ஆனா இந்த மாதத்தை ரசூல சொல்லி காட்டும் போது இது ஷவுருல்லா அல்லாவுடைய மாதம் என்கின்ற வார்த்தை நபியனே சுல்லாலே பயன்படுத்தி பயன்படுத்திருக்கிறாங்க ஏன் இந்த மாதத்துக்கு மட்டும் ஷவுருல்லா அல்லாவுடைய மாதம் வார்த்தையை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த மாதத்துக்கு மற்ற எல்லா மாதங்களை விடவும் தனி சிறப்பு இருக்கு அர்த்தம் மற்ற பதினோரு மாதங்களை விட இந்த மகர மாதத்திற்கு தனி கண்ணியம் தனி மகத்துவம் தனி அந்தஸ்து இருக்குது என்பதை குறிக்கும் விதமாகத்தான் அல் நவியனையும் சில்லாலேஸ்வரவர்கள் இப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார் இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இதே போன்ற இன்னொரு விஷயத்தை தெரிவிக்கிற நமக்கு புரிஞ்சிடும் நவீனையும் சிலாளேஸ்வர அவர்கள் நோன்மை பற்றி சொல்லித்தரான் ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய எல்லா வணக்க வழிபாடுகளும் அவனுக்குரியது நம்ம என்ன வணக்க வழிபாடு செஞ்சால் அது அல்லா புரியதுதான் தொழுதாலும் நிற்கிற செய்தாலும் நாடகர்ந்துகள் கொடுத்தாலும் வேற என்ன வணக்க வழிபாடுகள் செய்தாலும் அது அல்லாவுக்கு சொந்தமானதான் என்னுடைய வாழ்வு மரணம் எல்லாமே அல்லாவுக்கு சொந்தமானதுதான் ஆனால் ரசுல்லா சொல்றாங்க அல்லா சொன்னதாக ரசுல்லா சொல்றாங்க ஆதமுடைய மகன் என்ன செயல்கள் செய்தாலும் அது அவனுக்குரியது எல்லா நல்ல காரியங்களுக்கும் ஒண்ணு முதல் எழுநூறு மடங்கு வரை நன்மைகளை நான் கொடுப்பேன் நோன்மை தவிர சொல்றான் நோன்ப தவிர மற்ற எல்லா நல்ல காரியங்களுக்கும் ஒண்ணு முதல் மடங்கு வரை நன்மை கிடைக்கும் நோன்மை தவிர நோன்பு எனக்குரியது நோன்பு எனக்குரியது அதனால அந்த நோன்புக்கு நானே கூறியே அப்படின்னு அர்த்தம் இளநூறு தாண்டியும் நன்மை கிடைக்கும் மற்ற எல்லா நல்லவர்களுக்கும் ஒண்ணு முதல் இருநூறு மடங்கு வரை நன்மை ஆனா நோன்புக்கு மட்டும் இளநூறை தாண்டியும் அல்லா என்ன செய்வான் நன்மைகளை தருவான் ஏன்னா நோன்பு என கூடியது என்றெல்லாம் அதே விஷயம் தான் முகரம் வளர்த்து மற்ற எல்லா மாதங்களும் அல்லாவிற்குரிய மாதங்களாக இருந்தாலும் அதை நம்ம கையில கொடுத்துட்டாங்க இந்த மொஹரம் மாதம் மட்டும் ஷகுருல்லா அல்லாவுடைய மாதம் என்று சொன்னால் மற்ற மாதங்களில் செய்தால் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்குமோ அதை விட இந்த மொஹரம் மாதத்திற்கு நிறைய நன்மைகளை எக்கச்சக்கமான கூலிகளை எண்ணற்ற கூலிகளை அல்லாஹ் நமக்கு தருவோம் என்பதை தெளிவான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும் அதைத்தான் இந்த ஷகுருல்லா என்கின்ற வார்த்தையின் மூலமாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் ஏன்னா தேவையில்லாம ரசூல எந்த வார்த்தையும் பயன்படுத்த மாட்டாங்க ஒரு சின்ன வார்த்தையை கூட நவீனம் செல்லாவை சொல்லக்கூடிய வாயிலிருந்து தேவையில்லாம வராது அப்படிப்பட்ட ரசூல்லா சகுருல்லா என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது இந்த மாதத்தில் நாம் நன்மை நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற இறக்கத்தின் அடையாளமாக இருக்கிறது என்பதை நாம் தெளிவான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும் அதே போன்று நான்காவது செய்தி இந்த முஹர்ரம மாதம் தொடர்பாக நான்காவதாகம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால் அபூத ரஹ் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிய நேம் ஸல்லல்லாஹு சென்று கேட்கற அல்லாஹ்வுடைய தூதரே கடமையான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை எது கடமையான நோன்பிற்கு பிறகு சிறந்த நோன்பியதே என்று இரண்டு கேள்விகளை முன்வைக்கிறார். அலை நவீனையும் நேம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க கடமையான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை நடு இரவிலே விழுந்து நின்று தொழக்கூடிய இரவு தொழுகை தகச்ச தொழுகை அதுதான் கடமையான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை என்று ரசோலா சொல்றாங்க இரண்டாவதாக சொல்றாங்க கடமையான நோன்பு பிரமுதான் இருக்குதுல அந்த கடமையான நோன்பிற்கு பிறகு மிகச்சிறந்த நோன்பு எது என்று சொன்னால் முஹர்ரம் மாதத்தில் நோக்கக்கூடிய நோன்பு என்று ரவியனேம் சிலாலே சிலம் சொல்றாங்க அவன் நோன்பு நோக்க எல்லா மாதத்திலும் ரசோலா சொல்லி இருந்திருக்கிறான் வாரத்துல திங்கக்கிழமை வேலைக்கிழமை நோம் வச்சுக்கலாம் மாசத்துல பிறை பதிமூணு பதினாலு பதினைந்துல நம்ம நோம் வச்சுக்கலாம் அதெல்லாம் சுண்ணத்தான நோன்பு நிறைய நன்மைகளை பெற்று தரக்கூடிய நோன்பு என்ன நவீன நேம் சிவாலை சிலமாக நமக்கு வழிகாட்டி இருக்கலாம் இப்படி ரசூலாவால் வழிகாட்டப்பட்ட எண்ணற்ற நோன்புகள் இருக்குது அந்த நோன்புகள் எல்லாத்தையும் விட சிறந்த நோன்பு எதுவாக அமையும் என்று சொன்னால் இந்த மொஹரம் மாதத்தில் நோக்கக்கூடிய நோன்பு என்ன நவீன நேம் சிவாலை சிலம்பு சொல்றாங்க ஏன்னா ரெண்டுமே அல்லாவுக்குரியது நோன்பு அல்லாவுக்குரியது முகர மாதம் அல்லாவுடைய மாதம் நம்ம அல்லாவும் புரியதும் அல்லாவுடைய மாதமும் ஒன்று சேரும் பொழுது அது எக்கச்சக்கமான நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும் நோன்பு அல்லாவுக்குரியது மாதம் அல்லாவுக்குரிய மாதம் ரெண்டுமே ஒண்ணு சேர்ந்தா தனித்தனியா இருந்தாலே எஃபிச்சக்கமான நன்மைகள் கிடைக்கும் ரெண்டும் ஒன்று சேர்ந்தது என்று சொன்னால் ஏராளமான நன்மைகள் நமக்கு குவியும் என்பதை இதன் மூலமாக நவீனம் சொன்னாலே சிலமர்கள் நமக்கு தெளிவான முறையில் நமக்கு என்ன அந்த அடிப்படையில் இந்த மகர மாதத்தில் எந்த அளவுக்கு நோன் மறுப்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யணும் நோன்முப்பதற்கு நம்ம முயற்சி செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் நிறைய நன்மைகள் இதன் மூலமாக கிடைக்கும் அந்த நோன்பிலேயே வலியுறுத்தப்பட்ட தான் இந்த ஆசிரா நன்பாக இருக்கு அவங்க சில ஆலேசனே இந்த ஆசிரியர் நோண்மை பற்றி நம்ம கெட்டு செஞ்சிருக்கிறாங்க தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறான் இந்த ஆசிரியர் நோன்மை பொறுத்தவரையில் இது நான்கு கட்டங்களாக இஸ்லாமிய மரணத்துல ஏற்படுத்தி இருக்குது இந்த ஆசுர நோன்மை மொஹாரம் மாதத்தினுடைய பத்தாவது இருக்குதுல இந்த மொஹாரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் வந்து ரசுலை பிறப்பதற்கு முன்பாகவே மக்கத்து ஆற்றுகள் மக்களுக்கு குறைசுகள் வந்திருக்கிறாங்க ரசுலா பிறந்ததற்கு பிறகு ரசுலா நாம் வைக்கிறாங்க நபியாக ஆகுறதுக்கு முன்னாடி நபியாக ஆனதற்கு பிறகு நாம் வைக்கிறாங்க ஆனா மார்க்கு கட்டுரையா சொல்லல இஸ்லாத்துல உள்ளது மார்க்கத்துல உள்ளது என்று ரசோலா சொல்லல ஆனா மக்கத்தில் உள்ள எல்லாருமே நோம் வைக்கிற அடிப்படையில் நவீனையும் சில்லாய் செலவு நோம் இதற்கான காரணத்தை என்ன ஆயிசர் அலையெல்லாம் என்று அவர்கள் தெரிவிக்கும் போது இந்த மொஹரம் பத்தாவது நாள்ல தான் கவபத்துள்ளாவுக்கு புதிய திரைச்சிலையை மாற்றுவாங்க இப்போ ஹஜ்ஜுக்கு முன்னாடி மாத்துறாங்க இந்த காலகட்டத்தில் ஹஜ்ஜுக்கு முன்பாக அந்த திரைச்சிலையை மாத்துறாங்க தங்கத்துல கூட என்ன செய்யறாங்க மாத்துறாங்க ஆனா அந்த காலத்துல என்ன செய்வார்கள் என்று சொன்னால் மொஹரம் பத்தாவது நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாளில் என்ன செய்வாங்க திரை சீலைகளை அதனால அந்த நாளைக்கு ஒரு கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே எல்லாருமே மக்காவை சேர்ந்து எல்லாருமே நோம்பு நாத்தின்னு இருக்கிறாங்க ரசுல்லா நோம்பம் ஆக்குறாங்க நாற்பதாவது வயது ரசுல்லா நபியாக ஆறாங்க அதன் பிறகு நோன் மோத்தன்டே வாரான் மக்காவின் பிறந்த முஸ்லீம் கூட நோன்ப நோக்கத்தின்டே வரான் ரசுல்லா மக்காவில வந்து ஹிஜ்ரத் பண்ணி மதினாவுக்கு போறாங்க நபியாக மாறி ஐந்நூத்தி மூன்றாவது வயதிலே மதீனாவுக்கு போறாங்க மதினாவுக்கு போய் முகரம் பத்தாத நாள் நோன்பு வைக்கிறாங்க அன்னைக்கு பார்த்தா மக் மதினாவில் உள்ள யூதர்க்கம்போ அது ஒரு பண்டிகை நாளாக பெருநாளாக கொண்டாடுறான் அவர்களும் அன்னைக்கு நோன் வைக்கிறான் உடனே சொல்ல யூதர்கள் அழைச்சி என்ன விஷயம் கேட்கிறான் உன்னை யூதர்கள் சொல்றாங்க இன்னைக்குதான் மூச நம்பி அல்ல காப்பாத்துனா அதனால் அல்லாவிற்கு நன்றி சேர்த்து விதமாக இன்னைக்கு நாங்க நோம்பு நோக்குறோம் மூச நபி நோம்பு நோக்காங்க அதே தொடர்ச்சியாக நாங்க நோம்பு நோத்து வரோம் என்று அவன் சொல்றான் உடனே நவீனையும் சிலம்பாங்க மூச நபிக்கு உங்களை விட நாங்க தான் தகுதியானவங்க மூசனக்கூடிய மார்க்கத்தை நாங்க தான் பின்பற்றுறோம் நீங்க மாத்துட்டீங்க அதனால் நாம் நோய் நோக்க வேண்டும் என்று சொல்லி நவியன் சலாஹிஸ்லாம் கூட சகா மக்கள் கடமையாக அறிவிக்கலாம் ஆசிரியர் நாம் நோக்குவது கட்டாய கடமை அசலம் குளத்தை சேர்ந்த ஒரு அன்சார தோழரை அழைத்து ரசுலா சொன்னாங்க முஸ்லிம்களை வசிக்கக்கூடிய தெருக்களுக்கு எல்லாம் சென்று அவங்க அறிவிப்பு செய்யுங்க யாரெல்லாம் இன்னைக்கு நோம்பு வச்சிருக்கீங்க அவங்க நோம்பு தொடருங்க நோன்பு வைக்காம காலை உணவு உட்கொண்டு விட்டீர்கள் என்று சொன்னா இனிமேல் சாப்பிடாதீங்க இனிமேல் தொடர்ச்சியாக நோன்பு வைங்க நோன்பு மறுப்பது கடமை என்று ரசோலா அறிவிக்கிறாங்க அறிவிச்சது மட்டும் இல்ல ரசோலை கவனிக்கும் செய்யலாம் கண்காணிக்கிறாங்க யாரெல்லாம் நோம் வச்சிருக்கிறாங்க நோம் வைக்காம இருக்கிறாங்க என்று ரசோலை கண்காணிக்க கூடவங்களா இருக்கிறாங்க அதனால சகாபாக்கள் தங்களுடைய வீட்டு சின்ன சின்ன பிள்ளைகளை கூட இந்த நாளில் நோன்பு நோக்கிறதுக்கு எவ்வளவு அவங்க பசியில சின்ன குழந்தைகள் எல்லாம் பொழுது களிமண்ல பொம்மைகளை செய்து அந்த குழந்தைகளுடைய கையில கொடுத்து விளையாட சொல்லி பசி மறக்க செய்வாங்க இந்த ஆசுரா நோன்பை மக்கள் வந்து என்ன செய்யறாங்க கடமையான ஒரு நோன்பாக கொண்டாடு வைக்கிறாங்க அதுக்கு அடுத்த வருஷத்தில் அல்லாஹ் ரமலான் மாதத்தினுடைய நோன்பை கடுமையாக்குறோம் அது வரைக்கும் ரமலான் நோன்பு கடமை கிடையாது நவீனம் செல்லாத சில முறை நபியாக மாறி கிட்டத்தட்ட பதினைந்தாவது வருடத்தில் தான் ரமலான் நோன்பு கடமையாக்கப்படுது ரமலா நோன்பு கடமையாக்கப்பட்டோட இந்த வருஷம் அறிவிப்பு செய்யறாங்க ரமலா நோன்பை நோற்பதுதான் கட்டாய கடமை அதனால ஆசுரா நோன்பு கட்டாய கடமை கிடையாது அது ஒரு சுண்ணத்தான நோன்பு விரும்பியவர்கள் நோன்மை வச்சுக் கொள்ளலாம் விரும்பியவர்கள் நோன்மை விட்டு விடலாம் என்று ரசூலை என்ன செய்வாங்க அறிவிக்கிறாங்க சுந்தத்தான நோன்பாக அறிவிக்கிறாங்க நோன்பு வைக்கிறான் அதை தொடர்ச்சியா சொல்றாங்க நான் நோன்பு வச்சிருக்கிறேன் ஆனா இது கட்டாய கடமை கிடையாது விரும்பினாங்க நோன்பு வச்சுக்கோங்க விரும்பினவங்க நோன்பை விட்டுவிடலாம் என்று ரசுல்லா சொல்றாங்க இந்த பாசங்கள சொல்லும் போது சொல்றாங்க ரசுல்லா நோன்பினுடைய நோன்மை முகாரமாதத்தினுடைய பட்டாவது நோன்பு ஒரு வருஷம் விட்டது கிடையாது எல்லா வருடங்களும் தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டே இருந்தாங்க ஆனா அது கவனம் கிடையாது என்கின்ற காரணத்தினால் ரசுல்லா தனியாக கவனம் செலுத்தி அந்தவர்களாக என்ன இப்படி காலங்கள் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்குது சுண்ணத்தான முன்பாக உணர்ந்துகிட்டே இருக்குது ரசூலாவுடைய இறப்பிற்குரிய கடைசி வருடம் வருது வருடம் வந்த உடனே அந்த அதற்கு முன்னாடி ரசுல்லா என்ன செய்யறாங்க என்று சொன்னால் யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்க மீசியை கத்தறிங்க தாடியை வளர விடுங்க யூதர்கள் செருப்பு பண்ணியாம சொல்வாங்க அதனால வாய்ப்பு இருந்தால் நீங்க செது பண்ணின்னு சொல்லுங்க என்ன நவீனையும் சிலைச்சால் முதல் யூதர்களுக்கு எதிராக நடப்பதற்கான வழி வகைகளை வலியுறுத்திகிட்டே இருக்கிறான் அதனால சில சகாபாக்கள் வசூலாட்ட வந்து கேட்கறேன் அல்லவுடைய தூதரே யூதர்களுக்கு மாத்தமா செய்யற நீங்க நிறைய விஷயங்கள ஏவி இருக்கிறீங்க இந்த முகரம் பத்தாவது நாம நோம நோக்கிற யூதர்கள் நோமு நோக்குறாங்க நாமளும் யூதர்கள் ஒன்னா இருக்கிற மாதிரி இருக்குதே மாத்தம் செய்யலையே அப்படின்னு சொல்லி கேட்கிறான் உடனே நவீனையும் சிலாழைச்சி நம்ம சொல்றாங்க அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் ஒன்பதாவது நாளை நாம் நோன் வம்பேன் முகரம் ஒன்பதும் பத்தும் இரண்டு நாட்கள் நோன்பு வைப்பேன் ஒன்பதாவது நாளும் நோக்கக்கூடிய நோன்பு யூதர்களுக்கு நாட்டம் செய்யக்கூடிய நோன்பு பத்தாவது நாள் நோக்கக்கூடிய நோன்பு நபியை காப்பாற்றியதற்காக அல்லாவே நன்றி செலுத்தக்கூடிய நோன்பு என்று ரசுலா சொல்றாங்க ஆனா அடுத்த வருஷம் ரசுலா உயிரோடு இல்லை ரசுலா மரணம் அடைந்து விட்டார் இது ரசுலாக்கு தெரிஞ்சதுனாலதான் அடுத்த வருஷம் உயிரோடு இருந்தால் நான் நோன்பு வைப்பேன் என்று ரசுலா சொல்லி நம்ம கடைசியான வழிநாட்டுதல்கள் என்னவென்று சொன்னால் முஹார் மாதத்தினுடைய ஒன்பதாவது நாள் தாசுவா நோன்பு நோர்க்க வேண்டும் பத்தாவது நாள் ஆசிரா நோன்பே எனக்கு நோன்பு நோக்க வேண்டும் ஆசிரா நோன்பை நோக்கம் என்று சொன்னால் அதற்கு என்ன சிறப்பு என்று சொன்னால் முந்தைய ஒருவர் இடத்துக்கு பாத்தெல்லாம் மன்னிச்சிடுவான் ஒரு நோன்பு ஒருவர் இடத்தினுடைய பாதத்தை அழிச்சிருவோம் பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டு விடும் என்பதாகவே நவீனம் சிலாலை சிறந்த அளிக்கிறாரே இந்த ஆசிரா நாளிலே பத்தாவது நாளிலே நோக்கக்கூடிய நோன்பிற்கான சிறப்பு ஒன்பதாவது நாள் நோர்க்கக்கூடிய நோன்பு மாற்றம் செய்ய வேண்டும் இன்னைக்கும் பாலசினத்தை அழித்து கொண்டிருக்கக்கூடிய சமாதிகள் என்ன செய்யறாங்க இன்னைக்கும் அதை வாங்கணும் பத்தாவது வாரம் நாளும் பத்தாவது நாள் வந்துவிட்டது என்று சொன்னால் அதை பண்டிகை நாளாக கொண்டாடி நோன்பு இருக்கக்கூடிய வழக்கம் இன்னைக்கும் அவர்கிட்ட என்ன செய்து இருக்கு அதற்கு மாற்றம் செய்யும் விதமாக நாம ஆசிர்வ தினத்திலே நோன் ஓர்க்க வேண்டும் என்று நியத்தி செய்தோம் என்று சொன்னால் முன்முதாஸ் நாளும் ஓர்க்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் அந்த அடிப்படையில் நாளைக்கும் நாளை மறுநாளும் முகரம் ஒன்பது பத்தாவது ஏற்படுகிறது இன்னைக்கு நம்ம எழுதி தூங்கோம்ல அந்த சவையிலுக்கு எழுந்து நம்ம நோன்பு நோக்க வேண்டும் வாய்ப்புள்ள சகோதரர்கள் இந்த நோன்பை நோற்பதற்காக முயற்சி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம் நான் நிறைய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது அதே போன்று இந்த மகரம் வரத்திற்கும் நசுல்லா சொல்லி தந்த சிறப்புகளை சரியான முறையிலே பேணக்கூடிய மக்களாக அல்ல நம் அனைவரையும் ஆக்கி அனுவுவானா என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த ஒரே செய்கிறேன் வாகர் தவரம் விமர்சனம்